எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல காசிக்கு நிகரான புண்ணியம் தரும் யுகம் பல கண்ட திருவெண்காடு கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். நாகப்பட்டினம் மாவட்டம் திருவெண்காட்டுல சுயம்பு மூர்த்தியா சுவேதாரண்யேஸ்வரர் வீற்றிருக்காரு. நவகிரகங்கள்ல ஒன்றான புத பகவானின் ஸ்தலம் இது. தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்கள்ல இது 11வது தேவாரத்தலம். காசியில இருக்கிற விஷ்ணு பாதத்தை வழிபட்டா 7 தலைமுறைகளின் பூர்வ ஜென்ம பாவங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். ஆனா திருவெண்காட்டுல இருக்கிற ருத்ர பாதத்தை வழிபட்டா காசியை விட 3 மடங்கு, அதாவது 21 தலைமுறைகளின் பிதுர் சாபங்கள் நீங்குமாம். இந்த தலத்துல எல்லாமே 3 மூணா இருக்கும். 3 மூர்த்திகள், 3 சக்தி, 3 தீர்த்தம், 3 தல விருட்சம். சுவேதாரண்யேஸ்வரர், நடராஜர், அகோரமூர்த்தி, இப்படி 3 மூர்த்திகள். அதே மாதிரி பிரம்ம வித்யாம்பிகை, ஸ்வேத மகாகாளி, சௌபாகிய துர்க்கை அப்படின்னு 3 சக்திகள். அதே மாதிரி அக்னி தீர்த்தம், சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம் அப்படின்னு 3 தீர்த்தம். வடவாள், வில்வம், கொன்றை என்ற 3 தல விருட்சமும் இருக்கு. இப்போ இந்த கோவிலோட ஸ்தல புராணத்தை பத்தி பார்ப்போம். பிரம்மனிடம் வரம் பெற்ற மருத்துவன் என்ற அரக்கன் தேவர்களுக்கு துன்பங்கள் கொடுக்கிறான். அதனால தேவர்கள் எல்லாம் வேற உருவம் எடுத்து திருவெண்காட்டுல வாழ்ந்து வர்றாங்க. இதை அறிஞ்ச அசுரன் திருவெண்காட்டுக்கே வந்து தேவர்களோட போர் செய்யறான். அசுரன் சிவனை நோக்கி தவம் இருந்து ஒரு சூலாயுதத்தையும் வரமா வாங்கிக்கிறான். அந்த சூலாயுதத்தால நந்தி தேவரை தாக்கி காயப்படுத்துறான். நந்தி தேவர் சிவன் கிட்ட முறையிட சிவனுக்கு கோபம் வந்துருது. அப்போ அவரோட 5 முகங்கள்ல ஒன்றான ஈசானிய முகத்திலிருந்து அகோர மூர்த்தியா உருவம் எடுக்கிறாரு. அகோர மூர்த்தி உருவத்தை பார்த்ததுமே அசுரன் சிவனிடம் சரணாகதி அடைஞ்சு வணங்குறான். சரணடைந்த அசுரன் அகோரமூர்த்தியின் காலடியிலும் காயம்பட்ட‌நந்தி சிவபெருமானுக்கு எதிரேயும் இன்றும் காணலாம். அந்த நந்தி உடம்புல 9 இடங்கள்ல ஈட்டியால குத்தப்பட்ட துளைகள் இருக்குமாம். உலகத்துல உயிர்கள் உய்யும் பொருட்டு 1008 விதமான தாண்டவங்கள் புரிந்த திருத்தலம் என்பதால இத்தலத்தை ஆதி சிதம்பரம் என்று அழைக்கிறார்கள். இந்த ஆனந்த தாண்டவத்தின் போது அவரது முக்கண்ணிலிருந்தும் சிந்திய நீர்த்துளிகளே அக்னி, சூரிய, சந்திர தீர்த்தங்களாக அமைஞ்சிருக்காம். இந்த சந்திர தீர்த்தம் அருகில ஆலமர விருட்சத்தின் அடியில தான் ருத்ரபாதமும் இருக்காம். அதாவது இந்த இடத்துல சிவபெருமானின் திருவடிகள் உள்ளதாம்.
இங்கு முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பாங்களாம். இங்கு வழிபடுவோருக்கு 21 தலைமுறைகளின் பிதுர்சாபங்கள் நீங்கி சகல செல்வங்களும் பெறுவார்களாம். இந்த தலத்துல பிரம்ம வித்யாம்பாள் சந்நிதியின் வடிவமா, சக்தியின் வடிவமா இருக்காங்க. மாதங்க முனிவருக்கு மகளாக பிறந்து மாதங்கி என்ற பெயரோடு சிவனை நோக்கி தவமிருந்து சுவேதாரண்யரை கணவரா அடைகிறாங்க. பிரம்மனுக்கு வித்தை கற்பித்ததால இவங்க பிரம்ம வித்யாம்பாள் ஆனாங்க. கல்வியில் சிறக்க இந்த அம்பிகை வழிபடுவார்களாம். மேலும் இங்கு மகாகாளி கம்பீரமாக காட்சியளிக்கிறாங்க. துர்க்கை தேவி அஷ்டபுஜங்களோடு அழகாக காட்சியளிக்கிறாங்க. மேலும் இங்கு பிள்ளை இடுக்கி அம்மனும் உள்ளார். ஒரு முறை திருஞான சம்பந்தர் குழந்தையா இருக்கும்போது இந்த தலத்துக்கு வர்றாரு. அப்போ ஊரெல்லாம் சிவலோகமாகவும் மணலெல்லாம் சிவலிங்கமாகவும் தோன்றியதாம். எனவே இந்த தலத்துல காலை வைக்க பயந்து அம்மா அப்படின்னு கத்துறாரு. மழலை குரலை கேட்டதும் பெரிய நாயகி இவரை தன் இடுப்பில் தூக்கி கொண்டு கோயிலுக்கு வர்றாங்க. சம்பந்தரை இடுப்பில் தாங்கிய வடிவில் பிள்ளை இடுக்கி அம்மன் சிலை கோவிலின் பிரகாரத்தில் உள்ளது. இத்தலம் பற்றி வால்மீகி ராமாயணம், சிலப்பதிகாரம், சமண வைணவ நூல்களிலும் இடம்பெற்றுள்ளது. எனவே இது பல யுகங்கள் கடந்த கோவில். புதன் திசை எல்லோர் வாழ்விலும் 17 ஆண்டுகள் நீடிக்கும். எனவே இங்கு 17 தீபங்கள் ஏற்றி வைத்து 17 தடவை சுற்றி வந்து வழிபடுவது மிகவும் நல்லதாம். மேலும் சிவனின் 64 மூர்த்திகளுள் ஒன்றான அகோர மூர்த்தி இக்கோவிலில் மட்டும்தான் உள்ளாராம். மேலும் இங்குள்ள நடராஜரை ஆடவல்லான் என்று கல்வெட்டுக்கள் கூறுகிறது. 108 சக்தி பீடங்கள்ல இது பிரணவ சக்தி பீடமாம். புதன் பரிகார தலங்கள்ல முதன்மை தலம் இதுதான். இங்கு தில்லை சிதம்பரம் போன்றே நடராஜர் சபை அமைந்துள்ளது. படிகலிங்கமும் உள்ளது. மேலும் திருஞான சம்பந்தர் தன்னோட தேவார பாடல்ல இத்தல இறைவனை போற்றி பாடியிருக்காரு. பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடு உள்ளம் நினைவு ஆயினவே வரம் பெறுவர் ஐயுற வேண்டா ஒன்றும் வேயன தோளுமை பங்கன் வெண்காட்டு முக்குள நீர் தோய்வினையார் அவர் தம்மை தோயாவாம் தீவினையே. இதோட பொருள் என்ன அப்படின்னா, மூங்கில் போன்ற திரண்ட தோளினை உடைய உமையம்மையோடு எழுந்தருளியுள்ள திருவெண்காட்டை அடைந்து அங்குள்ள முக்குள நீரில் மூழ்கி எழுந்து வழிபடுவோரை பேய்கள் சாரமாட்டா, பேய்கள் பிடித்திருந்தாலும் விலகும்.
நன்மக்கட்பேறு வாய்க்கும். இறைவன் அருளால மன விருப்பங்கள் ஈடேறும். சிறிதும் சந்தேகம் வேண்டாம். இதுதான் இந்த பாட்டோட பொருள். திருவெண்காட்டு சுவேதாரண்யேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள அக்னி தீர்த்தம், சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம் என்ற முக்குளங்களிலும் நீராடி இறைவனை வழிபட்டால் பெரும் பலனும் நன்மட்கட்பேரும் கிடைக்குமாம். எனவே இவ்வளவு அற்புதங்கள் நிறைந்த திருவெண்காட்டு சுவேதாரண்யேஸ்வரரை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.